உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் வணக்கம். திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரம் இரண்டு, குறள் எண் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்கு. இக்குறளுக்கான பொருள், எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் தூக்களத்தூரில் எழில் கொஞ்சும் அழகுடன் அமைந்துள்ளது நமது பசுமை பள்ளி. அன்பு கொண்ட நெஞ்சிலே ஆத்திரம் வந்துவிட்டால் ஆண்டவனும் அஞ்சி விடுவான். அறிவு கண்ணை சரியாக திறந்தால் பிறவி குருடனும் விழிபெறுவான் என்ற பாரதிதாசனின் கூற்றுக்கேற்ப இச்சிறப்புமிக்க பள்ளியில் படித்து வரும் மாணவர்களின் செயல்பாட்டாலும் மற்றும் இவற்றையெல்லாம் தூக்கி நிறுத்தி தாங்கி பிடிக்கும் தூணாக விளங்கி வருகின்ற நமது பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் ஒத்துழைப்பு மேலானது. அந்த வகையில் என்னிடம் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்களை ஒரு புலனம் குழு வாயிலாக ஒருங்கிணைத்து அந்த புலனம் குழுவிற்கு கான்ஃபிடன்ட் பேட்ச் என்ற ஒரு பெயரையும் கொடுத்து அவர்கள் அனைவரையும் இந்த குரூப்பில் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். அவங்களுடைய ஒத்துழைப்பால் நம்முடைய பள்ளி வந்து எப்படி வந்து ஒரு பசுமை பள்ளியாக மாறியிருக்கு அப்படின்ற செயல்பாட்டை தான் இந்த காணொலி தொகுப்பானது நமக்கு விளக்குகிறது. எங்கள் ஒர்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பள்ளியினுடைய நுழைவாயில் எப்படி இருந்துச்சு, பூங்கா அமைக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய கரை அமைப்பு, பெயர் பலகை என அனைத்தையும் இந்த காணொலி தொகுப்பானது விளக்குகிறது. நமது பள்ளியை பசுமை பள்ளியாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னிடம் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்களை ஒருங்கிணைத்து ஆரம்பிக்கப்பட்டதே இப்புலனம் குழு ஆகும். பள்ளி படிப்பை முடிச்சுட்டு வெ வெளியே போனாலும் மறுபடியும் நம்ம படித்த கிளாஸுகளுக்கு போக மாட்டோமா, மறுபடியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சந்திக்க மாட்டோமா, மறுபடியும் அந்த வகுப்பறையில் அமரத்துக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு பொதுவான ஏக்கம் அனைவருடைய மனதிலையும் இருக்கத்தானே செய்யும். அப்படித்தான் எங்களுக்கும் அந்த நாள் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மறுபடியும் ஓல்டு ஸ்டூடெண்ட் ரீயூனியன் ஆனப்போ அவங்க அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் எங்களுடைய பள்ளியினுடைய பெரும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களின் கரங்களால் முதல் நாள் மரக்கன்று நடும் பணியை நாங்கள் தொடங்கினோம். ஒரு வனத்தில், வனம் என்றால் காடு, ஒரு வனத்தில் நாம் பார்க்கின்ற சூழலில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் ஆகுமோ என்று நான் தூக்களத்தூர் பள்ளி என்னும் மனத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என் மாணவ செல்வங்களை கண்டேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு சொன்னது நாங்கள் அனைவருமே புல்லாங்குழல் தான் என்று. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த பள்ளியில் ரொம்ப பிடிச்ச பேட்ச் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கான்ஃபிடன்ட் பேட்சை நான் சொல்லலாம். ஒவ்வொரு மாணவருடைய கரங்களால் அந்த மரக்கன்றுகள் நடப்படுறதை பார்க்குறோம். தொடர்ந்து அந்த மாணவருடைய பெயராலே நடப்ப நடப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். முன்னாள் நாள் மாணவருடைய ஒத்துழைச்சி இந்த மரக்கன்று நடும் பணியானது சீரும் சிறப்புமாக இரண்டு நாட்கள் நடைபெற்றது. என்னென்ன மரக்கன்றுலாம் நட்டீங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலவேம்பு, பாதாம், அசோகம், மலவேம்பு, புங்கை, பூவரசம், அரச மரம், அத்தி மரம் என பயனுள்ள மரங்களை ம எங்கள் மாணவ அனைவரும் காலேஜை கூட பொருட்படுத்தாமல் நம்ம பள்ளி அப்படின்ற நோ நோக்கத்தோட ஸோ மதிய உணவையும் பொருட்படுத்தாமல் கிட்டத்தட்ட மூணு மணி இந்த மரக்கன்று நட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மரக்கன்றுகளை நட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த மரக்கன்றுக்கான பாதுகாப்பு உறுதி பண்ணும் இல்லையா, ஸோ அதுக்கான கூண்டு அமைக்கும் பணியை அவங்களுடைய சொந்த செலவுலேயே அதை ஆரம்பித்தாங்க அப்படின்ற கூடுதல் தகவலையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறதுல பெருமைப்படுறேன். அவ்வாறு அந்த கூண்டு அமைக்கும் பணியானது காலை மாலை என இரண்டு வேளையும் நடைபெற்றுச்சு. ஒவ்வொரு கூண்டுலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்ச் நேம் கான்ஃபிடன்ட் பேட்ச் அப்படின்ற நேமும், பள்ளியில் நான் சார்ந்த அமைப்பான யூத் அண்ட் எக்கோ கிளப் அப்படின்ற போர்டும், மரங்களுடைய பயன்பாடு விளக்கும் வகையில் மரம் நடுவோம் மழை பெறும்ன்ற மாதிரி பல கொட்டேஷன் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஒவ்வொரு மரக்கன்றையும் கிட்டத்தட்ட அட்டகாசமான முறையில் அந்த கூண்டோட பார்க்கும்போது ரொம்ப ஒரு பாதுகாப்பு உறுதி பண்ணுற வகையில் என்னுடைய மாணவ செல்வங்கள் வந்து செஞ்சுருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறப்ப இங்கே வந்து தெரியுது. ஸோ கிட்டத்தட்ட இந்த எல்லா பணியும் நாங்கள் சனி ஞாயிறு விடுமுறையில் தான் இந்த பணியை வந்து மேற்கொண்டோம். மனிதர்கள் இல்லாமல் மரங்களால் வாழ முடியும், மரங்கள் இல்லாமல் மனிதரால் வாழ முடியாது. மழையே அனைத்து உயிர்களையும் வாழ வைக்கிறது. அத்தகைய மழைக்கு ஆதார மரம், அதை இனியாவது நாட்டும் நம் கரம் என்ற தகவலை இந்த காணொளி பதிவு சீரும் சிறப்புமாக நமக்கு எடுத்து காண்பிக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. மரக்கன்றுகளை நட்டதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான மரக்கூன்றுகளையும் நட்டு பாதுகாப்பை உறுதி செஞ்சது மட்டும் இல்லாமல் அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அந்த கான்ட்ரிபியூஷனை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து வரக்கூடிய புகைப்படம் இதுக்கு சான்று. என்ன அப்படின்னா, அந்த மரக்கன்றை நல்ல முறையில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இந்நாள் மாணவர்களுக்கு அதற்கான தண்ணீர் ஊற்றக்கூடிய குடங்களை வந்து சுதந்திர தினாதமாக எங்களுடைய மாணவர்கள் வந்து வழங்கினாங்க அப்படின்றதையும் இந்த காணொலி பதிவில் நம்ம பார்க்க முடியுது. நிச்சயமாக முன்னாள் இந்நாள் மாணவருடைய ஒத்துழைப்பு பசுமை பள்ளி துளிர்விட செய்து கொண்டிருக்குன்னு சொன்னால் அது மிகையல்ல. எல்லாவற்றுக்கும் மேலானது எங்களுடைய பள்ளியுடைய தலைமையாசிரியர் அம்மாவுடைய ஒத்துழைப்பும் இதற்கு சான்றாகும். நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்ற வான் சிறப்பு அதிகாரத்தை இங்கு நினைவு கூர்வோம்.
மலைக்கு ஆதார மரம், அதை இனியாவது நாட்டும் நம் கரம். இயற்கையை நீங்கள் பா பேணி பாதுகாக்கும் போது உங்களை அறியாமல் ஒருவித மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதை அனுபவத்தவர்களே உணர முடியும். இயற்கையை பராமரிப்பதிலும் எண்ணற்ற சந்தோஷங்கள் புதைந்துதான் கிடக்கிறது. அனுபவித்து பாருங்கள். ஒரு பூச்செடியையோ ஒரு மரக்கன்றையோ நட்டு பராமரித்து வாருங்கள், உணர்வீர்கள், மற்றவர்களுக்கும் நீங்கள் உணர்த்துவீர்கள். ஆம், இதோ எம் பள்ளியின் முன்னாள் இந்நாள் மாணவர்களின் செயல்பாடானது நமக்கு உணர்த்துகிறது இந்த மரங்களின் அவசியத்தையும் நம் மலையின் பெருமையும் என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த காணொளி பதிவானது முன்னாள் இந்நாள் மாணவருடைய செயல்பாட்டால் எங்களுடைய பள்ளியானது எப்படி ஒரு பசுமை பள்ளியாக மாறி இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியுது. இந்த காணொளி பதிவு முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா வெறும் புகைப்படமாக இருக்குது. அடுத்ததில் நிறையா வீடியோ கிளிப்பிங்கை எடுத்து ஒரு தொகுப்பாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். இந்த நேரத்தில் அரசு பள்ளிக்கான ஒரு அங்கீகாரத்தையும் ஆதரவையும் கொடுத்துட்டு நம்முடைய யூடியூப் சேனலை சேர்ந்த சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்டர்ஸ் அனைவருக்கும் உங்களுடைய இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இருகரம் கூப்பி வணங்கி உறுத்தாக்குவதில் பெருமைப்படுகிறேன். ஸோ பள்ளியை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அது உண்மையிலுமே ஒரு அரசு பள்ளியா அல்லது ஒரு தனியார் பள்ளியா இல்லை ஊட்டி கார்டனில் தான் இருக்கிறோமா அப்படின்ற அளவுக்கு பூ செடிகளும் மரக்கன்றுகளும் ஒரு அட்டகாசமாக எழில் கொஞ்சம் அளவு கூட காட்சியளிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சோலையில் பூத்த மலர்கள் அது மாலையை சென்றடைந்தால் அது அந்த சோலைக்கு பெருமை. சிற்பி செதுக்கிய சிலை அது கோவிலை சென்றடைந்தால் அது அந்த சிற்பிக்கு பெருமை. நம்மிடம் பயின்ற மாணவர்கள் நாளைய சமுதாயத்தில் சிறந்து விளங்கினால் அது கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கு பெருமை என்பதையும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியனாக இந்த பதிவில் வெளிக்கொணர்வதில் நான் எல்லற்ற மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்கிறேன். ஒரு பசுமையான பாரதத்தை நம் பள்ளியிலிருந்து துளிர்விடச் செய்தால் நிச்சயமாக இந்த பாரதம் பசுமையாக மாறும் என்பதற்கும் இந்த காணொளி பதிவானது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது என்று சொன்னால் அதில் எல்லளவும் ஐயமில்லை. மாணவருடைய கை வண்ணங்களும் அவருடைய முயற்சியும் போற்றத்தக்கதாகவும் பாராட்டத்துக்குரியதாகவும் காணொளி பதிவை பார்க்கும்போதே தெரியுது. இதுக்கு இடையில வந்த என்னென்ன கமெண்ட்ஸு, அதாவது கமெண்ட்ஸ் மீன் நல்ல ஒரு மோட்டிவேஷன், பாசிட்டிவான ஒரு டேக்ஸு எல்லாமே அடுத்தடுத்த கிளிப்பில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ முழுமையான காணொளி தொகுப்பை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுல ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்னா நானும் பெருமை அடைகிறேன். அரசு பள்ளியை பசுமை பள்ளியாக மாற்றிய என்னுடைய முன்னாள் மாணவ செல்வங்களான கான்ஃபிடன்ட் பேட்ச் சேர்ந்த அனைத்து மாணவர்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றினை இருகரம் கூப்பி வணங்கி மீண்டும் ஒரு முறை நன்றினை உறுத்தாக்கி இக்காணொளி பதிவை நிறைவு செய்யாமல் பாகம் இரண்டில் நிறைவு செய்வேன் என்ற உறுதியோடு இக்காணொளி பதிவை துளிர்விடச் செய்கிறேன். நன்றி.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால்.